الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: أن رسول الله صلى الله عليه وسلم قال: فإن استيقظ أحدكم من منامه فذكر الله إن حلت عقدة، وإن تولها إن حلت عقدة، وإن صلى إن حلت عقدة، فأصبح نشيطا طيب النفس، وإلا فأصبح خبيث النفس كسلانا. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்காக பல்வேறு வழிகளை தன்னுடைய பொன்மொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனிதனும் படுக்கைக்கு சென்று அவன் தூங்குகிற அந்த நேரத்திலே ஷைத்தான் அங்கே வந்து விடுகிறான். ஷைத்தான் வந்து அவனுடைய கழுத்திலே பிடரியிலே ஒரு மூன்று விதமான முடிச்சுகளை அவன் ஏற்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய தீண்டுதல் என்பது எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை ஓமைப்படுத்தி, உருவகப்படுத்தி, உதாரணப்படுத்தி நமக்கு விளக்குகிறார்கள். கழுத்திலே ஒரு கயிறை மாட்டி மூன்று முடிச்சுகள் போடுவதைப் போல ஷைத்தானிடமிருந்து உண்டான ஒரு மூன்று தீண்டுதல்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுகிறது என்பதைத்தான் நபி அவர்கள் இப்படி விளக்குகிறார்கள்.
ஒவ்வொரு மனிதனும் படுக்கைக்கு சென்று அவன் தூங்குகிற போது அவனுடைய கழுத்திலே அவனுடைய பிடரியிலே ஷைத்தான் மூன்று விதமான முடிச்சுகளை போடுகிறான். அதன் மூலமாக அவனுக்கு சோம்பேறித்தனமும் அவனுடைய உடலிலே சோர்வும் கடுமையாக ஏற்பட்டு அவன் இரவு முழுக்க தூங்கிக் கொண்டே இருக்கிறான். இந்த மூன்று முடிச்சுகள் எப்போது அவிழும், எப்போது அதன் மூலமாக அந்த முடிச்சுகளின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை அந்த நபிமொழியினுடைய தொடரிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஃபைன் இஸ்தைகல ஃபதக்கரல்லாஹ் இன் ஹல்லத் உக்தத்துன். ஒரு மனிதன் விழிக்கிறான், காலையிலே விழிக்கிறான். விழிக்கிற போதே அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவனாக விழிக்கிறான். அப்படி என்றால் அவனுக்கு போடப்பட்ட மூன்று முடிச்சுகளிலே ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. அல்லாஹுவை நினைத்தவனாக விழிக்கிறான் என்று சொன்னால் தூங்கி எழுகிற போது ஒரு துஆ ஓத வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த துஆவை ஓதியவனாக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற துஆவை ஓதியவனாக, அதே போன்று அல்லாஹுதான் நமக்கு தூக்கம் என்ற சிறு மரணத்தை கொடுத்திருக்கிறான். இப்போது நம்மை மீண்டும் உயிர்ப்பித்து இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வழி செய்திருக்கிறான் என்று நன்றி செலுத்தக்கூடிய எண்ணத்திலேயே ஒரு மனிதன் விழிக்க வேண்டும். இப்படி விழித்தால் ஷைத்தான் மூலமாக போடப்பட்ட ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. அதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன் இஸ்தைகல ஃபதக்கரல்லாஹ இன் ஹல்லத் உக்தத்துன். ஒரு மனிதன் விழித்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவனாகவே விழிக்கிற போது அந்த ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. இரண்டாவது நபி அவர்கள் சொல்கிறார்கள், வயின் தவல்லஅ இன் ஹல்லத் உக்தத்துன். ஒரு மனிதன் ஒது செய்து விட்டால் அந்த ஒதுவின் மூலமாக இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. ஆனாலும் ஷைத்தான் போடப்பட்ட அந்த முடிச்சின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக வயின் சல்லா இன் ஹல்லத் உக்தத்துன். அவன் தொழுது விட்டால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. சில மனிதர்கள் தஹஜ்ஜுத் தொழுகிற பழக்கம் இருக்கும். தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் காலையிலே எழுந்து அல்லாஹுவை நினைத்து ஒது செய்து தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுது விட்டாலே அந்த மூன்று முடிச்சுகளும் அவிழ்ந்துவிடும்.
சில மனிதர்களுக்கு தஹஜ்ஜத்துடைய பழக்கம் இருக்காது, அவர்கள் ஃபஜ்ர் தொழுவார்கள். அது போன்ற நேரங்களிலே காலையில் எழுந்து வுது செய்து ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுகிற போது அந்த முடிச்சு அவிழ்ந்துவிடும். எப்படியோ ஒரு வகையிலே அவன் எழுந்த நேரத்தில் முதன் முதலாக எந்த தொழுகை தொழுகிறானோ, அது தஹஜ்ஜத்தாக இருக்கலாம், முன் சுன்னத்தாக இருக்கலாம், அல்லது ஃபஜ்ருடைய ஃபர்லாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே அவன் முதன் முதலாக தொழக்கூடிய அந்த தொழுகையின் மூலமாக மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. ஆக மொத்தத்திலே ஷைத்தான் மூலமாக இரவிலே போடப்பட்ட அந்த மூன்று முடிச்சுகள் அவிழ்வதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வழிகளை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவனாக எழ வேண்டும், வுது செய்ய வேண்டும், மூன்றாவது தொழ வேண்டும். இந்த மூன்று காரியத்தையும் செய்துவிட்டால் நபி அவர்கள் அந்த நபி மொழியிலே தொடர்ந்து பேசுகிறார்கள். ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸி, அவன் சந்தோஷமானவனாக அன்றைய பொழுதை எதிர்கொள்கிறான். அது மட்டுமல்ல, தய்யிபன் நஃப்ஸி, அவன் நல்ல மனிதனாக இருக்கிறான். வஇல்லா அஸ்பஹ ஹபீசன் நஃப்ஸி கஸ்லான. ஒரு மனிதன் தூங்குகிறான், ஆனால் காலையில் எழுகிற போது இந்த மூன்று காரியங்களையும் அவன் செய்யவில்லை. செய்யாமலேயே அவனுக்கு பொழுது புலர்கிறது. அப்படியானால் ஹபீசன் நஃப்சி, அவன் கெட்ட மனிதனாக ஆகிவிடுகிறான். கஸ்லான, சோம்பல் பிடித்தவனாகவே அவனுக்கு அன்றைய பொழுது கழிகிறது என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த நபிமொழி சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவேதான் மார்க்க விற்பன்னர்கள் உலமாக்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த காரியத்தை நாம் செய்கிற போது அன்றைய நாள் அல்லாஹுவால் நமக்கு அருள் செய்யப்பட்ட நாளாக, தய்யிபன் நஃப்ஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, நல்ல மனிதனாக இவன் மாறிவிடுகிறான். எனவேதான் ஃபஜ்ருடைய தொழுகையிலே மிகுந்த கவனத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையெல்லாம் இந்த நபிமொழியினுடைய பின்னணியிலே சுட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இலகுவான லேசான வழிகளாக எதையெல்லாம் போதித்திருக்கிறார்களோ அதையெல்லாம் நாமும் நம்முடைய குடும்ப பெண்களும் குழந்தை குட்டிகளும் உலக முஸ்லிம்களும் முழுமையாக எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.